துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தின் மகன் ரவீந்திரநாத்தை எதிர்த்து தேனியில் அமமுக வேட்பாளராக தங்க தமிழ்ச்செல்வன் களமிறக்கப்பட்டிருப்பது காங்கிரஸ் கட்சியின் வெற்றியை எளிமையாக்கியிருப்பதாக சமூக ஆர்வலர் சுமந்த் சி.ராமன் தெரிவித்துள்ளார். News7 தமிழின் கேள்வி நேரம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
திமுகவுக்கு அடிப்படையா அங்க 35% 30% வாக்கு வங்கி இருக்கிறது. அது நீங்க என்னதான் நீங்க 2014 எடுத்தா கூட அவங்க 2.5 லட்சம் வாக்குகள் அங்க பெற்றிருக்கிறாங்க. சோ அந்த 2.5 லட்சம் வாக்குகள் உறுதியா வரும். சோ நீங்க அடிப்படையா அந்த மாதிரி பார்க்கும்போது அந்த ஓட் பேங்க் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு அங்கு இருக்கும் ஒரு 3.25 லட்சம் 3.5 லட்சம் வாக்கு வங்கி உறுதியாக அவர்கள் பெற்று விடுவார்கள்.
நான் இப்படி புரிஞ்சுக்கிறேனே, நீங்க டிடிவி தரப்பும் ஓபிஎஸ் தரப்பும் கூர்மையா மோத மோத வெற்றி வாய்ப்பை நீங்க காங்கிரசுக்கு தாரவாக்குறீங்கன்னு புரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமா வந்து அட்வான்டேஜ் அந்த தொகுதியில என்ன பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ், அன்லெஸ் திமுக வாக்காளர்கள் எல்லாம் கொண்டு போய் டிடிவிக்கு போட்டா அது வந்து ஆர்கே நகர் எக்ஸாம்பிள், அது வந்து ஒர்க் ஆகுமா அங்கங்கிறது எனக்கு சந்தேகமா இருக்கு. என்னுடைய கருத்து என்னன்னா, நிச்சயமா இந்த இரண்டு பேருக்குள்ள நடக்கிற மோதல்னால காங்கிரஸ் திமுகவுக்கு அந்த தொகுதியில நிச்சயமா ஒரு அட்வான்டேஜ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் திமுக வந்து ஏதாவது கிராஸ் ஓட்டிங் அந்த மாதிரி ஏதாவது நடந்தாலே தவிர அதர்வைஸ் அந்த 3.5 லட்சம் வாக்குகள் இருந்து 3.75 லட்சம் வாக்குகள் வந்து அவர்களுக்கு அந்த தொகுதியில உறுதி.
ஒரு